என் அடியார்கள், இன்னமும் இறைவன் உங்களை அடியார்கள் என்றுதான் கூறுகின்றான். என்னை மறந்துவிடவில்லை. இப்பொழுதும் கேட்டால் கூட கடவுள் யாருன்னு கேட்டால் ஒருத்தன் காட்டக்கூடிய அந்த அளவுக்கு இருக்குது. எனவே அவர்கள் என் அடியார்களாக இருக்கின்றார்கள். என் அடியார்கள் என்னை பற்றி உங்களிடம் கேட்கின்றார்கள். உங்கள் மீது எந்த கோபமும் இல்லை அவனுக்கு. இந்த நிலையிலும் கூட கூறுங்கள், நான் சமீபமாக இருக்கின்றேன். யார் என்னை உணர்கின்றார்களோ, உணர்ந்து ஆறுதலடைகின்றார்களோ, நிச்சயமாக என் பதிலை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் யார் கதறுகின்றார்களோ, நான் எங்கேயோ வெளியிருப்பதை போன்று கடவுளே காப்பாற்று என்று, நிச்சயமாக அவர்களிடம் நான் இல்லை. அவர்கள் பிரார்த்தனைக்கு, அவர்கள் பிரார்த்தித்தால் அவர்கள் பிரார்த்தனைக்கு விடையளிப்பவனாக இருக்கின்றேன். உணர்ந்து அந்த உணர்வில் இது இறைவனால் மட்டும்தான் முடியும் இந்த காரியம் என்பதையும், அவன்தான் என்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றான் என்பதையும், நீங்கள் உங்களுக்கு உயிருக்கும் சமயமாக உங்களுடைய மனசாட்சியத்திற்கும் சமயமாக ஆன்மாவில் நீங்கள் கலக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஆன்மீக வாழ்க்கை, இறைவனோடு இணைந்த வாழ்க்கை உங்களுக்காக உருவாகின்றது. அவர்கள் பிரார்த்தித்தால் அவர்களுடைய பிரார்த்தனையின் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பவனாக இருக்கின்றேன். ஆகவே அவர்கள் என்னையே நம்பட்டும். வேறு எவரையும் நம்பாதீர்கள், மனிதர்களில் எவரையும் நம்பாதீர்கள், என்னையே நம்பட்டும். என்னிடமே கேட்கட்டும், என்னிடமிருந்தே கேட்க, நான் என்ன சொல்றேனோ அதிலிருந்தே கேட்கட்டும். ஊர் மக்களுடைய வாய்களிலிருந்து அதையும் கேட்க வேண்டாம். அப்பொழுது அவர்கள் நேர்வழி அடைவார்கள், என்னுடைய பாதை அடைவார்கள். இறைவன் எங்கிருக்கின்றான் என்று கேட்கும் பொழுது உங்களுடைய இப்பொழுது அறிவார்ந்த உணர்வோடு கூடிய பதில் என்னோடு இருக்கின்றான். பொறுமையாக இருப்பீர்களா? நிச்சயமாக நீங்கள் பொறுமையாளர்களாக இருந்தால் நான் உங்களுடன் இருக்கின்றேன். அத்தியாயம் இரண்டு நூற்றி ஐம்பத்தி மூன்று. நீங்கள் பொறுமையுடையவர்களாக இருப்பீர்களானால் உங்களோடு நான் இருக்கின்றேன். எனக்காக ஒரு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டாம். என்னை நீங்கள் ஒரு உருவமாக ஆக்கிக்கொண்டு என்னை திருப்திப்படுத்துவதற்கு உங்களுடைய உலகத்தினுடைய அலங்கார பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து என்னை திருப்திப்படுத்தாதீர்கள். அவ்வளவும் அழியக்கூடியது என்பதை நான் அறிவித்து விட்டேன். என்னை நீங்கள் இந்த உலகத்தினுடைய பொருட்களை கொண்டு திருப்திப்படுத்த முடியாது. ஒரு நாள் நான் படைத்த இவை அனைத்தையுமே ஒரு நொடிப்பொழுதில் அடித்து விடுவேன் என்னுடைய வாக்கு முன்னேறி இருக்கின்றது. அப்படியானால் நான் அடிக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நீங்கள் என்னை திருப்திப்படுத்துகின்றீர்களா? இந்த கோமாளித்தனமான சடங்கு அடிப்படையிலான உங்களுடைய வழிபாட்டு ஆராதனைகளை என்னிடம் கொண்டு வர வேண்டாம்.
என்னை கோபத்திற்குள்ளாக்காதீர்கள். அற்ப பொருள்கள் உங்களுடைய வாழ்க்கையை கூறிவிட்டேன். அற்ப பொருள்கள். இனியும் என்னை நம்புவதை தவிர்த்து நான் எதனை உங்களுடைய உயிர் மூச்சாக அளித்துக் கொண்டிருக்கின்றனோ அதுதான் உங்களுடைய உயிர் மூச்சை தவிர அந்த நம்பிக்கையில், அந்த தேவைகளின் மீது அடிப்படையில் எனக்கு நல்ல வாழ்க்கை உண்டு என்று நம்புகின்றீர்களே, அந்த அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களே தவிர, ஆக்சிஜன் உள்ள போது கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது, நீங்கள் வாழ வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கிறுக்குத்தனமான இந்த அறிவை நம்பி இனியும் நீங்கள் செயல்படுவீர்களானால் நிச்சயமாக அந்த நாள் வரும்பொழுது வேதனையுடைய முணக்கத்தில் இறுதி நாள் வரையிலும் ஆக்கப்பட்டு விடுவோம். அந்த நெருப்பின் வேதனைக்கு நாம் அஞ்சிக் கொள்வோமாக. உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் சமாதானத்தை மேற்கொள்ளுங்கள். எப்பொழுது நான் என் இறைவனுக்கு பதிலாக என்னுடைய அறிவை மெச்சுகின்றேனோ இப்பொழுது இறைவன் கூறுகின்றான், பொறுமையுடையோருக்கு நற்செய்தியாக கூறுகின்றான், நான் உங்களோடு இருக்கின்றேன் என்ற அந்த செய்தியை கொண்டு கூறுகின்றான். அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு இருபது ஒரு மடையின் உதாரணத்திற்கு ஒப்பாகும். அந்த மடை பூமியை உயிர்ப்பித்து அதனுடைய அலங்காரத்தை பெற்று அதனுடைய இயற்கையில் செடித்தோங்கும் பொழுது நிராகரிப்பவர்கள், விவசாயிகள் தாங்கள் தான் இதை படைத்தோம் என்று மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சி சொற்ப நேரம்தான், சொற்ப காலம்தான். விரைவிலேயே அது உலர்ந்து காய்ந்து மஞ்சள் நிறமாவதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அதனுடைய இலைகள் பட்டு போய்விடுமோ என்று பயப்படுகின்றீர்கள். நீங்கள் பயப்படுவது நிகழ்ந்தே தீரும். தான் படைத்ததை தான் அழிப்பவன், அது நிரந்தரமானதல்ல. ஆனால் நீங்கள் நிரந்தரமான வாழ்க்கைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த உலகத்தோடு உங்களுடைய உடலும் அழியும். பின்னர் நிரந்தரமான வாழ்க்கைக்காக நீங்கள் மட்டும்தான் எழுப்பப்படுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதில் நன்மை செய்தோருக்கு, இறைவனுக்கு சமாதானமாகவும் சாந்தத்துடனும் யார் நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு சொர்க்க வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு நரக வாழ்க்கையும் நிச்சயம் என்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
The new Dyson Airwrap I D creates defined, perfect curls that suit your
இதில் அச்சம் கொள்வோருடன் இறைவன் இருக்கின்றான், பொறுமையாளர்களுடன் இறைவன் இருக்கின்றான். இன்னும் அச்சம் கொள்வோர், இறைவனுக்கு யார் பயப்படுகின்றார்களோ அவர்களுடன் இறைவன் இருக்கின்றான். இறைவன் எங்கிருக்கின்றானோ அங்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இயற்கையினுடைய அனைத்து பொருள்கள் மீதும் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. வானங்கள் முதலாக பூமி வரையிலும் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. அந்த ஆட்சி அதிகாரம் உங்களுக்காக என்று உங்களோடு இறைவன் இருக்கின்றான், நான் உங்களோடு இருக்கின்றேன். இப்பொழுது குர்ஆன் முழுமையிலும் நாம் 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 என்று வரும். நான் உங்களோடு இருக்கின்றேன் என்ற அந்த அடிப்படையை கொண்டு நாம் கூறினோம், நாம் செய்தோம், நாம் உங்களை ஈடேற்றினோம். நீங்கள் என்னோடு இருக்கும் பொழுது இந்த நான் என்பது நாம் ஆகிவிடுகின்றது. எப்பொழுது நான் என்னுடைய அடங்காத்தனத்தின் காரணமாகவும் என்னுடைய பெருமையின் காரணமாகவும் இறைவனை மறுத்து என்னை நானே இறைவனாக்கிக் கொள்கின்றேனோ, இறைவன் தேவையில்லை என்றாலும் வந்துவிட்டேனோ, அந்த இடத்தில் மட்டும் இறைவன் கூறுவது நான் என்று. கடுமையான வேதனைக்காக நாம் காத்திருக்கின்றோம். நாம் என்ற வார்த்தை மாறி நான் என்ற வார்த்தை வரும்பொழுது கடுமையாக எச்சரிக்கை வந்துவிட்டது, இறைவன் விலகிவிட்டான். அதாவது நானும் விலகிவிட்டேன், இறைவன் விலகிவிட்டான், இனி சேர்வது கடினம். அவர்களுடைய மனம் எப்பொழுது எந்த நேரமும் ஒரு பயமும் பீதியும் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கூடிய அந்த நேரத்தில் சாந்தமும் சமாதானமும் இல்லை என்று இருக்கும் பொழுது இறைவன் என்னை விட்டு விலகிவிட்டான். விலகிவிட்டானோ என்ற அந்த அச்சம் நமக்கு இருக்கின்றது. இப்பொழுதும் வாழ வைத்துக் கொண்டிருப்பான் அவன்தான். எனவே இனியும் மன்னிப்பவன். திரும்புங்கள். அங்கு நிச்சயமாக மீண்டும் நீங்கள் இறைவனுடைய வாக்குகளை கேட்க ஆரம்பிப்பீர்கள். எந்த அளவுக்கு நாம் இறைவனை விட்டு விலகுகின்றோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம் மீது கருணையாளன் என்பதை அறியுங்கள். எடுத்தெடுப்பிலேயே நம்மை விட்டு விலகிவிட்டான் என்று எண்ண வேண்டாம். ஒரு சில இழப்புகளை கொண்டு அவை அந்த இயற்கை உங்கள் கண் முன்பாகவே அது உலர்ந்து காய்ந்து மஞ்சள் நிறமாகி அது கீழே உதிர்வதையும் காண்பீர்கள். மீண்டும் புதிய இலை அங்கு உருவாகி கொண்டிருப்பதையும் பாருங்கள். ஒன்றுக்கு பத்து இலைகள் உருவாவதை பாருங்கள். இவைகளெல்லாம் கூடங்களாக ஆகின்றன. சிந்தித்து நல்லறிவோர் பெறுவோருக்கு தன்னுடைய அத்தாட்சிகளை இறைவன் தெளிவாக விவரிக்கின்றான். இறைவனிடம் மட்டும் நீங்கள் கேளுங்கள் சத்தியத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும். அடுத்தது என்ன என்பதை அறிவித்து விட்டான். நம்பிக்கை கொள்ளுங்கள். மனம் சாந்தமும் சமாதானமும் பெற்று விளங்க வேண்டும். இறைவன் யார்